சொல்லுங்க. ஒரு நிமிஷம். நீங்கள் கோபியா?
ஆ இல்லைங்க, நான் நம்பியூர்.
ஆ, நம்பியூரா? என்ன எதுக்காக இந்த புத்தகம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க. எனக்கு கொஞ்சம் உணவியல் விஷயம், அப்புறம் கொஞ்சம் ஹெல்த்தியாக வாழணும்னு ஒரு ஆசை, பேராசை.
ஆ, ஓ சரி சரி சரி.
அதனால சரி கொஞ்சம் இடையிலலாம் கொஞ்சம் நிறைய நோய் இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் ஆ கொஞ்சம் நான் இந்த ஒருத்தவங்க வந்து நல்லெண்ணெய் குளியல் அது அறிமுகப்படுத்தினாங்க.
ஆ ஆ கொஞ்சம் குறைஞ்சிருக்குமே உணவு பழக்கம் மாத்துறப்ப. சரி, நல்லது நல்லது. ஆ
அதுலேயே கொஞ்சம் நோயெல்லாம் கொஞ்சம் குணமாச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இயற்கை அந்த மாதிரி விஷயத்து மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு.
சரிங்க. அப்புறம் எப்படி இந்த புத்தகம் ஏற்கனவே வாங்கிட்டு போயிருக்கீங்க, படிச்சிருக்கீங்க, மறுபடியும் ஆர்வத்தில் படிக்கிறீங்க.
அதனால் ஆ வாங்கியிருக்கேங்க, வாங்கி படிச்சிருக்கேன். ஆமாங்க, அந்த புத்தகத்தை ஒரு மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
அதனால் அந்த புத்தகம் இல்லாதது நம்மளுக்கு ஒரு பெரிய இழப்பு மாதிரி இருந்துச்சு. அதனால சரி ஏதோ ஒன்று அந்த புக்கை வாங்கிடணும் அப்படின்ட்டு நான் ரெண்டு நாள் ஊருக்கு வந்திருந்தேன்.
ஆ, பத்து சொந்த ஊர் கோபி, இந்த நம்பியூர்.
ஆ நம்பியூருங்க ஐயா.
படித்தது நம்பியூரில் தான் படிச்சீங்களா பத்தாவது வரைக்கும்?
ஆ நம்பியூர் டுவெல்த் வரைக்கும் நம்பியூர் தான் படித்தேன். அப்புறம் படித்து முடிச்சுட்டு சிற்பக்கலை வந்து கும்பகோணத்தில் படித்தேன்.
ம். ஏன் அதை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆ சின்ன வயசுலேருந்தே ஆர்வம்.
ஓவியத்தில் சிற்பத்தில் ஆர்வம்.
ஆ சிற்பத்தில் ஆர்வம். அப்புறம் இப்பவுமே ஐம்பொன் சிலைகள் அது சம்மந்தமாக தான் படிச்சுட்டு இருக்கேன். அப்புறம்
இப்போ அதில் எத்தனை மூணு மூணு ஆண்டு பட்டய படிப்பா?
நாலா நாலாண்டு.
நுண்கலை கல்லூரிக்கே மேலே கொட்டியூர் அதுவா? மேலே கொட்டியூர்.
ஆமாம் ஆமாங்க, மேலக்கோட்டையூரில் இருக்கு அதாங்க.
ஆ ஆமாம். சரி, அந்த கலையை பெரிய கல்லூரியாக மாறிடுதா? நான் வரப்ப சிறுசாக இருந்தது.
ஆ இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டிட்டு எல்லாம் ஃபுல்லாக ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு.
மொத்தமாக ஒரு நூறு பேர் தானே இருப்பாங்க. ஆமாம்
ஆமாம் ஆமாங்க, கம்மி தான். ஒரு இயருக்கு அறுபத்தஞ்சி பேர் தான் எடுப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம். நான் வந்திருக்கேன், அங்கே வந்து க கல்லூரியில் தங்கியிருக்கேன்.
அப்புறம் சரி சரி சரிங்க.
அந்த இந்த பரதன் சொல்லிட்டு பழைய ஆள். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூ தொண்ணூத்தஞ்சில். அப்போ தான் கல்லூரி வந்து சின்னதாக இருக்குது.
சரி சரி சரி. அதான் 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 அதான்.
இந்த காவிரிக்கு பின்னாடி காவிரி கரை வரும். என்னோட காவிரி கரை வருமே, ஆறு வருமே.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாங்க, காலேஜுக்கு பின்னாடியே காவிரி ஆறு தான் இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் நாங்கள் இருப்போம். நிறைய உடும்பெல்லாம் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
ஆறு கீறு நல்லா இருக்குது, அந்த பக்கம் இதெல்லாம் இருக்குதுன்னு நம்ம வந்து தங்கியிருக்கேன். மா மாதக்கணக்காக தங்கியிருக்கேன்.
அதான் அதான் அதான்.
செய்யுங்க. இது வந்து முறையாக செய்யணும்.
அதாங்க, முறையாக கற்றுக்க முடியுமா என்ன நம்மளுக்கு உறுதியே இல்லை.
ஆமாம் ஆமாம், அந்த வாய்ப்பு இருந்தால் அப்போ வாங்க. என்ன எடுத்தேன் காப்பு தெரிஞ்சுக்குங்க.
அதான் அதாங்க ஐயா.
சுத்தப்படுத்துக்கின்ற போது நிரூபிக்கணும். அல்லது ஒரு மருத்துவர்கிட்ட இயற்கை மருத்துவமோ அல்லது வந்து டாக்டருக்கு முன்னால் நீங்கள் நிரூபிக்கணும், அல்லது ஆசிரியரை நிரூபிக்கணும்.
அதான் அதான் அதாங்க.
ஏன்னா இந்த செஞ்சு காட்டுறத புரியும்.
ம் ம் ம்.
அது வரைக்கும் இப்போ தப்பாக தான் போயிட்டு இருக்குது. உணவை பற்றி தான் உலகம் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
அதான் அதான் அதாங்க.
சுத்தம்னு ஒன்று இருக்குது. அந்த சுத்தத்தை தெரிஞ்சுக்கணும் சித்தர்கள் தான்.
ம் ம்.
அவங்க ஏழாம் அறிவு பெற்றவங்க.
அதான் அதாங்க.
இப்போ நம்ம வந்து மனிதன் என்னவா மாறுறான்னா அவன் ஏழாம் அறிவு பெற்ற மனிதனாக மாறுகிறான்ங்கிறத விஷயமே.
ம்
இது வரைக்கும் டார்வின் வந்து ஐந்துலேருந்து ஆறு ஆறு ஆறோட நின்று போச்சுங்கிற மாதிரி செய்தி. ஆறுக்கு அப்புறம் ஏழு.
ம் ம் ம்.
அதுதான் இந்த விஷயம். நிறைய படிங்க, சிந்திங்க.
சரி சரிங்க. ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுலையும்.
ஆ நன்றி நன்றி.